திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகத்தின் நாடோடி மன்னன் படத்தின் சாதனையும் வசூலை பற்றி பார்ப்போம். 1958இல் ஆகஸ்ட் 22ஆம் தேதி நாடோடி மன்னன் வெளியானது. புரட்சி நடிகர் முதன் முதலில் இரட்டை வேடம் ஏற்று நடித்த வெளிவந்த வெள்ளி விழா படம். 1958இல் தீபாவளி அன்று சிங்கப்பூர் நகர்களில் திரையிட்டு மாபெரும் சாதனை படைத்த படம் நாடோடி மன்னன். தமிழ் படங்களில் அன்றைய சிங்கப்பூர் மிகப்பெரிய திரையரங்கில் அதிக வசூலில் சாதனை செய்யப்பட்ட படம். 1958இல் 50 திரையரங்கில் 50 நாள் ஓடி 1,10,00,000 ரூபாய் வசூலை பெற்றது. 50 திரையரங்கு என்பது ரெண்டாவது வெளியீட்டும் சேர்த்து. முதன் முதலில் சென்னையில் 3 திரையரங்கில் 100 காட்சிக்கு மேல் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிய படம். சேலம் சித்தேஸ்வரா அரங்கில் வெள்ளி விழா கண்ட படம். புரட்சி நடிகர் கலை உலகில் நடிக்கும் வரை சேலம் நகரில் வெள்ளி விழா கண்ட ஒரே படம். திருவண்ணாமலையில் 100 நாள் கண்ட ஒரே படம். ரெண்டாவது வெளியீட்டில் முதன் முதலில் 100 நாள் கண்ட முதல் படம். கிருஷ்ணா தேட்டர் 113 நாள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. சென்னை கிருஷ்ணாவில் 3 காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக 161 நாள் ஓடியது. இலங்கை மாநகரில் 6 தேட்டரில் 100 நாள் வரை ஓடிய படம். சிறந்த இயக்குனர் விருது சினிமா கதிர் புரட்சி நடிகருக்கு வழங்கியது. லண்டன் தமிழ்ச் சங்கத்தில் கலந்து கொண்ட தமிழ் படம். சிறந்த இயக்குனர் விருது சிங்கப்பூர் பத்திரிகையும் மக்கள் திலகத்திற்கு வழங்கியது. மும்பை, கல்கத்தா ஆகிய வட இந்தியர் முதன் முதலில் 50 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்த படம் நாடோடி மன்னன். 1958இல் சிறந்த படமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட படம். லண்டன் மாநகர் தியேட்டரில் ஒன்றில் சுமார் 8 வாரம் ஓடிய தமிழ் படம். ஆந்திரா மாநிலத்தில் சித்தூரில் 100 நாள் ஓடிய சிறந்த படம். முதன் முதலில் ஒரு படத்தின் வெள்ளி விழாவை பொதுமக்கள் பார்வையில் தமிழகம் முழுவதும் கொண்டாடிய முதல் படம் நாடோடி மன்னன். இந்த படத்திற்கு புரட்சி நடிகருக்கு 110 சவரன் தங்கவாள் பேரறிஞர் அண்ணா அவர்களால் வழங்கப்பட்டது. பின் புரட்சி நடிகர் அந்த வாளை சாமுண்டீஸ்வரி கோவிலுக்கு இலவசமாக வழங்கினார். 31/12/1959 அன்றுதான் புரட்சி நடிகர் நடித்த தாய் மகளுக்கு கட்டிய தாலி படம் வெளிவந்தது. ஆகையால் 1959 நாடோடி மன்னன் தமிழகம் முழுவதும் வசூலை வாரி தந்தது. நடிகை சரோஜாதேவிக்கு அறிமுகமான முதல் படம். ஒரு முன்னணி நடிகராக இருந்தும் முதன் முதலில் தயாரித்து இயக்கிய வெற்றி படமாக தந்தவர் புரட்சி நடிகரே. பாதி கருப்பு வெள்ளை பகுதி கலர் படமாக முதன் முதலில் வெளிவந்த படம். அதிக நேரம் 4 மணி நேரம் ஓடிய படம். இன்று வரை நாடோடி மன்னன் மட்டுமே. தமிழ் மொழியில் சிறப்பை உணர்த்தும் பாடல் டைட்டில் சாங் செந்தமிழே வணக்கம் என்ற பாடலும், உழைப்பை உணர்த்தும் பாடல் உழைப்பிதிலா உழைப்பும் இன்பம் உண்டோ என்று சொல் தோழா சோம்பேறித்தனத்தை சாடும் பாடல் தூங்காதே தம்பி தூங்காதே ஆக மூன்று கருத்து உணர்த்தும் பாடல் அமைந்த படம். ஒரு நடிகர் இரு வேடங்களில் நடித்து படங்களில் இடம்பெறும் ஒரு காட்சியில் இருவரும் கை கொடுப்பதும் முகத்தை தொட்டு பேசுவது போன்ற புதுமையான காட்சிகள் இடம்பெற்ற படம். கண்ணாடி மாளிகை சண்டை காட்சியில் கண்ணாடி முழுவதும் தூள் தூளாக உடைந்து சிதறுவது போல ஆங்கில படத்துக்கு இணையாக அதிக செலவு செய்ய எடுத்த படம். அரண்மனை மன்னர்கள் ரகசிய வழியில் சுரங்கப்பாதை செல்வது எப்படி என்பதை பிரமித்து கூடிய அளவுக்கு காண்பித்த படம். தமிழகத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படத்திற்கு சிங்கப்பூரில் வெளியாகும் இந்தியன் மூவி நியூஸ் என்ற பத்திரிகையில் முதலில் நாடோடி மன்னனுக்கு சிறப்பு மலர் வெளியிட்டது. தமிழகத்தில் நாடோடி மன்னன் படத்திற்கு 10க்கும் மேற்பட்ட பத்திரிகையை சிறப்பு மலர் வெளியிட்டன. 4 மணி நேரம் ஓடுகின்ற படத்திற்கு சிக்கலே இல்லாத கதை அமைப்பு கொண்டது. ஒரு பாமரனுக்கு புரிகின்ற அளவு எளிமையான முறையில் வலுவான கருத்துக்கள் அமைத்து திறமையாக இயற்றி வெற்றி வாகை சூடிய படம். முதலில் அரசியல் கட்சி கொடியை, திமுக கொடியை ஆரவாரத்தோடு பறக்க விட்டு வெளியே வந்த முதல் படம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.